வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவின் திடீர் பதிலால் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள குழப்பம். குறைந்த வருமானம் ஈட்டுபவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். ஜூன் நான்கு வரை தொடரும் கனமழை வெளியான அறிவிப்பு. தனது பாதணியை அதிகாரிகளை தூக்க வைத்த மகிந்த மனைவி வெடித்த சர்ச்சை. அதிகரிக்கும் மாணவர் மீதான வன்கொடுமை, கல்வி அமைச்சர் கண்டிப்பான உத்தரவு. ஆஸ்வெசும பயனாளிகளுக்கு மகிழ்ச்சி அறிவிப்பு. சட்டவிரோதமாக புதையல் தோண்டிய ஏழு பேர் கைது. துப்பாக்கிச் சூடாக மாறிய வாட்ஸ்அப் வாக்குவாதம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தகத்தில் வெளியிட்டுள்ள பதிவு குறித்து மக்கள் மத்தியில் அதிகம் பேசப்படுகின்றது. எவ்வித காரணங்களும் கூறாமல் ஜனாதிபதி வெளியிட்ட பதிவு பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. ஜனாதிபதியின் பதிவில் சமூக முன்னேற்றத்துக்காக வைக்கப்பட்ட அடியை திசை திருப்ப ஒருபோதும் இடமளியோம் என பதிவிடப்பட்டுள்ளது. மறைமுகமாக ஜனாதிபதி கருத்துக்களை சுட்டிக்காட்டியுள்ளதாக பலரும் குறிப்பிடுகின்றனர். அண்மை காலமாக சமகால அரசாங்கத்துக்குள் பிளவு ஏற்பட்டுள்ளதாகவும் விரைவில் பிரதமர் மாற்றப்படலாம் எனவும் தகவல்கள் வெளியாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறைந்த வருமானம் ஈட்டுபவர்களுக்கு வீட்டு வசதி உதவி வழங்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சு குறித்த தகவலை வெளியிட்டுள்ளது. இதன்படி குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வரை நிதியுதவி வழங்கப்படும் என பிரதி வீடமைப்பு அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். திட்டத்திற்கான பயனாளிகள் தேர்வு கிராம அலுவலர்கள் மட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட உள்ளதாக அவர் கூறியுள்ளார். வடக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை நேற்று தினம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெற்று இந்தியாவின் புவனேஸ்வர் நகரில் இருந்து கிழக்காக நூற்றி எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவாக வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், இது வடக்கு திசை நோக்கி நகர்ந்து நேற்று அல்லது இன்று அல்லது நாளை காலை இந்தியாவின் மேற்கு வங்காள மாநிலத்திற்கும் பங்களாதேசுக்கும் இடையில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக இலங்கையின் எந்த ஒரு பகுதிக்கும் எத்தகைய பாதிப்பும் கிடையாது. ஆயினும் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது.
அத்தோடு கரையோர பகுதிகளின் காற்றின் வேகம் மணிக்கு முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அதேவேளை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை இலங்கையின் வடக்கு கிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு கடற்பகுதியில் கொந்தளிப்பான நிலை காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது. மேலும் தற்போது இலங்கையின் காலி, மாத்தறை, களுத்துறை, கேகாலை, ரத்னபுரி, நுவரெலியா, பதுளை, கொழும்பு மற்றும் கம்பக மாவட்டங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வரும் தென்மேற்கு பருவமழை எதிர்வரும் ஜூன் மாதம் நான்காம் தேதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவி ஹிரந்தி ராஜபக்ஷவின் செயற்பாடு தொடர்பில் மீண்டும் சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக செயற்பட்ட காலத்தில் அவரது மனைவி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதனை காட்டும் புகைப்படம் இணையத்தில் மீண்டும் வைரலாகியுள்ளது. அதில் ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்கு நியமிக்கப்பட்ட ராணுவ அதிகாரிகளினால் ஹிராந்தி ராஜபக்ஷவின் காலணியை எடுத்து செல்வதை காட்டுகிறது. இந்நிலையில் மஹிந்த ராஜபக்ஷ மனைவி அதிகார திமிரில் செய்த செயற்பாடு இது என விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. பாடசாலைகளுக்குள் பதிவாகும் மாணவர்கள் மீதான துஷ்பிரயோக சம்பவங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது குறித்து கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராகவும் பணியாற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆழ்ந்த கவலைகளை தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்டத்தில் உள்ள பாடசாலை முதல்வர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக கல்வி அமைச்சில் நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் தனது கவலைகளை வெளியிட்டார். அத்துடன் பாடசாலை மாணவர்களுக்கு எதிரான வன்முறை செயல்களை எந்த சூழ்நிலையிலும் பொறுத்துக் கொள்ளக்கூடாது என்று வலியுறுத்தினார். இதுபோன்ற சம்பவங்கள் பதிவாகும் போதெல்லாம் உடனடியாகவும் தீர்க்கமாகவும் நடவடிக்கை எடுக்குமாறு பாடசாலை முதல்வர்களுக்கு அவர் உத்தரவிட்டார். மாணவர்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்வதில் பாடசாலை தலைமையின் முக்கிய பங்கை வகிக்கிறது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அஸ்வெசும கொடுப்பனவு பெறும் குடும்பங்களில் உள்ள எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கான உதவித்தொகை குறித்து அறிவிப்பொன்று வெளியாகியுள்ளது. குறித்த கொடுப்பனவு நேற்று அஸ்வெசும கொடுப்பனவு பெறும் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என்று நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்திருந்தது. அதன்படி நேற்று முதல் பயனாளிகள் தங்களுடைய கொடுப்பனவுகளை பெற முடியும் என அதன் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் உள்ள ஐந்து லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஆறு தகுதியுள்ள பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் மொத்தம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று மில்லியனுக்கும் அதிகமான பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான மே மாதத்துக்கான அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு கடந்த இருபத்தி இரண்டு பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அம்பாறை திருக்கோவில் போலீஸ் பிரிவில் விநாயகபுரம் ஓராம் பிரதேசத்தில் சட்டவிரோதமாக புதையல் தேடும் நோக்கில் அகழ்வில் ஈடுபட்ட பெண்ணொருவர் உள்ளிட்ட ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் அகழ்வுக்கு பயன்படுத்திய உபகரணங்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் ஐம்பது வயதான பெண்ணும் நாற்பத்தொன்று முதல் அறுபத்தி நான்கு வயதிற்கு இடைப்பட்ட சந்தேக நபர்களுமே கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்கள் திருக்கோவில், ஹப்புத்தளை, இதில்ஹஸ்கின, வத்தளை மற்றும் விநாயகபுரம் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் திருக்கோவில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நீர்கொழும்பு தலத்துவ பகுதியில் இரண்டு நபர்களுக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் தீவிரமடைந்து துப்பாக்கிச் சூடாக மாறியுள்ளது. குறித்த வாக்குவாதத்தில் இரண்டு நபர்களில் ஒருவர் மற்றும் ஒருவரின் வாகனத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடாத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூடு பிஸ்டல் ரக துப்பாக்கியால் நடாத்தப்பட்டதாகவும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் துப்பாக்கிச்சூடு நடாத்திய ஐம்பத்தி மூன்று வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காபோத உயர்தர பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்காக தேசிய பல்கலைக்கழகங்களில் உள்வாங்குவதற்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் பல்கலைக்கழக அனுமதிக்கான விண்ணப்பங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் திகதி நள்ளிரவுடன் நிறைவடையும் என்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஒவ்வொரு மாணவரும் தங்கள் விண்ணப்பத்தை இணைய வழியில் சமர்ப்பிக்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. விண்ணப்பதாரர்கள் W W W dot U G C dot A C dot L K என்ற உத்தியோகபூர்வ இணையதளத்துக்குள் பிரவேசித்து தங்களது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் எனவும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.